இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி வருது இல்லையா? இது மேஷ ராசியில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா மேஷ ராசிக்காரவங்க எல்லாரும் புலம்புறது என்ன, எங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் இந்த வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஏழரைனாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. சனி பகவான் வர்றாரு, என்ன மாதிரியான பலன்களை கெ கொடுப்பாரு, இந்த சனி பெயர்ச்சி வந்து எங்களோட ராசியில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதுக்கு ஒன்றும் நீங்கள் பயந்துக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போது சில பேர் தான் வந்து எங்கள் ராசிக்கு ஐயோ ஏழரை ஸ்டார்ட் ஆகுது ஸ்டார்ட் ஆகுதுன்னு புலம்புவாங்க. சில பேர் எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. மேஷ ராசியில் இருக்க எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சில பேர் ரொம்ப ஜாலியாக லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் அப்படின்றவர் கர்ம பலனை கொடுக்குறவர் தான். நம்ம தப்பு பண்ணவங்க மட்டும்தான் sanipeyarchi நினச்சி பயப்படணும். யாருக்காவது கெடுதல் பண்ணுறோம், இல்லை யார் சொத்தையாவது அபகரிக்கிறோம், நாங்கள் வந்து மனசறிஞ்சு தப்பு பண்ணுவாங்க இல்லையா, இது தப்புன்னு தெரிஞ்சே பண்ணுவாங்க, அவங்களுக்கு தான் தண்டனை காலமாக இருக்குமே தவிர மித்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காதுங்க. சரி, ஏழரையில் என்னெல்லாம் நடக்கும் இந்த வருஷத்தில் வந்து sanipeyarchi பலன்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த மட்டுக்கும் பெருசாக இது பாதிக்காதுங்க. இந்த ஏழரை காலங்களில் ஸ்டார்ட் ஆன காலத்தில் நீங்கள் எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்னா கவனமாக இருக்கணும். ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா என்னென்ன, ஃபஸ்ட்டு நம்மளை நாமளே செக் பண்ணிக்கணும். நம்ம பண்ணுற காரியங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்மளை சுற்றி இருக்க எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய தொழிலை நேர்த்தியாக செய்யணும். இது மூணுலேயும் நீங்கள் கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த sanipeyarchi பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே கிடையாதுங்க. பொதுவாகவே மேஷராசிக்காரவங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, ஒரு கம்பெனி இருக்குது, அதில் நாலு பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த வேலையை யாருப்பா முடிப்பீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கை தூக்குறது மேஷராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு பொறுப்பானவங்க அப்படின்னா நீங்கள் தான். கம்பெனியோட சாவியை உங்கள் கையில் கொடுத்துட்டா காலையில் போயிட்டு நைட்டு வர்ற வரையும் வேலையெல்லாம் பார்த்துட்டு க சாவியை கொடுத்து வரக்கூடிய ஆளுங்க, ரொம்ப நேர்மையானவங்க. அப்போ உங்களுக்கு எப்படி கஷ்டம் வரும்? கஷ்டம்லாம் இந்த ஏழரையில் வரவே வராது. இந்த sanipeyarchi வந்து நீங்கள் ரொம்ப ஜாலியாகவே ஈஸியாகவே கடந்துடலாம். இந்த sanipeyarchi காலங்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் என்ன அப்படின்னா, உங்கள் கையில் பணம் இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை வந்து வீட்டில் வச்சுக்கிறாதீங்க. ஒரு ப ஏதாவது ஒரு விஷயங்களில் முதலீடு பண்ணலாம். இப்போ உங்களால் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி முதலீடு பண்ணலாம். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருள் வாங்கலாம். பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொருளை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை என்கிட்ட ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருக்குது, நான் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது விரயச்சனி. அந்த விரயச்சனினா என்ன, நம்ம கையில் இருக்க பணம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் விரயமாக போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா வீடு வாங்கலாம். இந்த காலகட்டங்களில் வீடு வாங்குறது ரொம்பவே நல்ல செயல். இடம் வாங்கலாம் வீடு கட்டுறதுக்கு. இதுக்காக வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம்ன்றதுக்காக நீங்கள் போய் அகலக்கால் வச்சுட்டு என்கிட்ட பணமே இல்லை ஆனால் சுப விரயம் பண்ணுறது நல்லது அப்படின்னு போய் பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க.
உங்ககிட்ட என்ன தகுதி இருக்குது, உங்களால் என்ன முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விரயம் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரம் இருக்குன்னா அரை பவுன் நகை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லட்சம் இருக்குது ஏதாவது கார் வாங்கணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றை பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை என்கிட்ட நாலஞ்சு லட்சத்துக்கு மேலே இருக்குது, எங்களால் சமாளிக்க முடியும், நகையெல்லாம் வச்சு கூட நான் ஒரு இடம் வாங்குவேன் அப்படின்னு சமாளிக்கிற திறமை இருந்தால் இடம் வாங்கி போடலாம். ஆக மொத்தம் சுப விரயங்கள் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே உகந்தது. வேறு என்னெல்லாம் சுப காரியங்கள்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு திருமணம் பண்ணுறது, வீட்டில் ஏதாவது வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் குழந்தை வந்து கிடைக்கும், குழந்தை பாக்கியம். அப்போ அதுக்கு என்ன பண்ணால் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு செலவு பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவைகள். அந்த மாதிரி விஷயங்கள்ல செலவு பண்ணுங்கள். உங்கள் கையில் காசு இருக்குது, அதை ஒருத்தர் வலுக்கட்டாயமாக பிடுங்கி வேற ஒருத்தருக்கு கொடுக்க போகிறாரு. அதாவது வலுக்கட்டாயமாக பிடுங்கிறதுனா என்ன, நம்மளோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு கொடுத்தோம்னா ஆஸ்பத்திரியில் போய் நம்ம கட்டுக்கட்டாக பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை அப்படி கொடுக்கறதுக்கு பதில் என் கையில் இருக்க பணத்தை நானே நகையாக வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டேன் அப்படின்னீங்கன்னா அந்த சுப விரயங்கள் அப்படி போயிடும். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் ரொம்ப தாராள மனசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கோயில்களில் அன்னதானத்துக்கு கொடுங்க இந்த மாதிரி நேரத்துகளில், அது ரொம்பவே உங்களை காப்பாற்றும். அடுத்து நீங்கள் என்ன செய்யலான்னா, சனி பகவான் ரொம்பவே ஒரு ராசிக்கு வர்றாருன்னா ரெண்டரை வருஷம் அதில் இருப்பார். ஏன் அப்படின்னா அவருடைய கால் வந்து ஊனமாக இல்லையா, கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடப்பார். அதனால தான் ரெண்டரை வருஷம். அப்போ ஊனமுற்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சுக்கிறது மூலமாக சனி பகவானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் சனி பகவானோட அருள் கிடைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. பொதுவாகவே மேஷ ராசிக்காரவங்கள்ட்ட இருக்க ஒரு குணம் என்னென்னா, ரொம்ப பகட்டாக நாலு பேர் பார்க்குற மாதிரி வாழணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த ஆசையால் பேராசைப்படாதீங்க. அந்த மாதிரி பேராசைப்பட்டு ஏதாவது ஒன்று அடுத்தவங்க பார்த்து நம்மளை பகட்டாக நினைக்கணும்னு சொல்லிட்டு எதுலையாவது போய் மாட்டிக்காதீங்க. அதாவது பல்காக முதலீடு பண்ணுறது, இல்லை அவங்க ந அவங்க நம்மளை பார்த்து பெரிய மனுஷன் நினச்சிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய வீடாக பார்த்து நம்ம குடி போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களில் போய் மாட்டிக்காமல் உங்களோட தகுதிக்கு என்ன, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் செய்கிறது இந்த ரெண்டரை வருஷத்தை ஈஸியாக கடக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, வம்பு வழக்குகளெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. யாராவது ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா முடிஞ்சளவு நீங்கள் அதை அவாய்ட் பண்ண பாருங்கள். நீங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டு நான் தான்ப்பா அப்படின்ட்டு இடையில போனீங்கன்னா உங்களை மாட்டி விட்டுருவாங்க. அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த மாதிரி நேரத்துகளில் வீட்லேயுமே ரொம்ப பொறுமையாக போகிறது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டரை வருஷமே எப்படி இருக்கும்னா ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். இப்போ வீட்டில் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இடையில கூட ரொம்ப கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அதனால் வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க.
உங்கள் சொந்த பந்தங்கள், அதாவது உங்கள் அக்கா தங்கச்சி அந்த மாதிரி கூட பிறந்திருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயுமே ஒரு அவங்க கூடலான ஒரு உறவில் வந்து விரிசல் வரும். அதனால் அவங்ககிட்டயுமே பேசும்போது பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. இந்த ரெண்டரை வருஷத்தில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வீண் விரயம்ன்றது மெயினாக தாக்குறது உங்களோட ஆரோக்கியத்தை தான் குறி வைக்கும். நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா உங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமாக இருந்தீங்கனாலே போதும், இந்த ரெண்டரை வருஷத்தை ஈஸியாக கடந்துடலாம். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களோட உறவுகளை வந்து காப்பாற்றுறதுல ரொம்ப கவனமாக இருங்க. தாய் தந்தையோட உடல் நலத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த மாதிரி நேர காலகட்டங்களில் அவங்களோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வீண் விரயங்கள் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட தாய் தந்தை இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களையும் கூப்பிட்டுட்டு குடும்பத்தோட ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம் போயிட்டு வாங்க. ஏதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. அவங்களுக்கும் கோயிலை சுற்றி காமிச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கும் அந்த வீண் ச விரயங்கள் சுப விரயங்கள் அந்த மாதிரி போன மாதிரி இருக்கும், புண்ணியமும் கிடைக்கும். இதனால் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் காண்பீங்க. சனி பகவான் ஒரு ராசிக்குள்ளே வர்றாரு அப்படின்னாலே அதோட தாக்கம் எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய இந்த ஆள்களோட நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதாவது கால் வலி வரும், காலில் நரம்பு சுருண்டுற மாதிரி பிரச்சனை வரும், வ வடி வைத்து வலி வரும், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட வலி வரும். அந்த மாதிரி ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்குது, தொந்தரவுகள் இருக்குது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன சாப்பிட்றோம், நம்ம உடம்புக்கு ஒத்துக்கிறதான ஃபாஸ்ட் ஃபுட்டில் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. சனி பகவான் அந்த ஏழரை காலங்களில் கண்டிப்பாக அந்த கால் நரம்பு பிரச்சனை, கால் வலி இதெல்லாம் வரும். அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. வாதம்னா என்ன, நைட்டில் ரொம்ப நேரம் கண் முழிச்சு கண்ட கண்ட நேரத்தில் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாதம் வரும். அதனால் அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ரெண்டாவது, சனி பகவான் ஒரு ராசிக்கு வர்றாரு அப்படின்னா என்ன மாதிரியான தாக்கம் உங்கள் ராசியில் இருக்கும்னா, சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு. நேரம் தூக்கம் வர மாதிரி இருக்கும். ஒரு வேலை பார்க்கணும் விடு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா தான் உங்களோட வேலையை நீங்கள் காப்பாற்றிக்கிற முடியும். அதே மாதிரி வேலையிலெல்லாம் சின்ன சின்ன தடங்கள் வரும். எல்லா இதுலேயுமே தடங்கள் வருங்க உங்களுக்கு. அப்போது நீங்கள் அதுலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் உங்களோட ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, கடன் வழக்கு எல்லாத்துலேயுமே தடங்கள் வருங்க. சின்ன சின்ன தடங்கள், நீங்கள் வேலையில் தடங்கள் வரும், எல்லா இதுலேயுமே தடங்கள் வரும். ஆனால் ஈஸியாக நீங்கள் சமாளிச்சிங்கன்னா போயிடலாம். இப்போது நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, மேலதிகாரிகள் உங்களை திட்டுற மாதிரி இருக்கும், ரொம்ப டார்ச்சர் இருக்கும். அந்த வேலையை கூட ரிசைன் பண்ணலாம்னு தோணும். ஆனால் ரிசைன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இதை விட வேற ஒரு இடத்துல மாட்டிக்குவீங்க. அதனால சகிப்புத்தன்மையோட, புன்னகையோட, விடாமுயற்சி, உழைப்போட அந்த அந்த இதில் கடந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக உங்களோட லைஃப் வந்து சூப்பராகிடும். அதே வேலையில் கூட உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறக்கும் வாய்ப்பு இருக்கும். அடிஷ்னலாக தொழில் பண்ணுறது, ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அடுத்த வேலை பார்க்கலாம் அப்படின்னு அதில் முதலீடு பண்ணுறது, பல்காக ஒரு இதில் முதலீடு பண்ணுறது, அடுத்தவங்கள பேச்சை ஈஸியாக நம்பி வட்டி கொடுக்கறது, குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருஷம் வந்து ரொம்பவே பாதிப்போடும். அதெல்லாம் மேக்சிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மித்தபடி மேஷ ராசிக்கு இந்த சனி பயிற்சினால பெரிய தாக்கம்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. சுப விரயங்கள் தான். அதை நீங்கள் பார்த்து விரய சனி விரயங்கள் அப்படி விரய விரய சனி தானே. இந்த விரயங்களை நீங்கள் பார்த்து எப்படி வேணாலும் உருவாக்கலாம். வீடு வாங்கலாம், ஆன்மீக பயணம் போகலாம், கோயில்களில் அன்னதானம் பண்ணலாம். இந்த மாதிரி மாற்றிக்கிட்டிங்கன்னா இந்த சனி பயிற்சி வந்து உங்களை ஒன்றுமே பெருசாக பாதிக்காது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த கடவுளை வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டால் விநாயகர் தான். விநாயகருக்கு விளக்கு போடுங்க சனிக்கிழமை. அதே சனிக்கிழமையே ஆஞ்சநேயருக்கும் விளக்கு போடுங்க. அதே கோயிலில் பைரவர் இருந்தால் அவருக்கும் விளக்கு போடுங்க. அதே சனிக்கிழமையிலே பெருமாள் கோயிலில் இந்த மாதிரி விளக்கு போடுற மாதிரி இருந்தால் பெருமாள் சாமியும் கும்பிடுங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்லது, நன்மையை தரும். முடிஞ்சால் சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் விளக்கு போடுற மாதிரி இருந்தீங்கன்னா, இப்போ சிவன் கோயிலில் இந்த கடவுள்லாம் இருக்குது, இங்கே தான் நான் விளக்கு போடுறோம்னா அந்த சிவபெருமானுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணுங்கள். பாலாபிஷேகம் பண்ணுறது நோய் வர்றதை தடுக்கும், ஆயுளை வந்து அதிகரிக்கும். அதனால் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணுங்கள். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்.